ஹாய்.
ஒரு அழகான கிராமத்தில் ஆறுமுகம்னு ஒருத்தர் இருந்தார்.
காலையில எழுந்ததுமே எங்கெங்க போயிட்டுங்க? ஏன் இவ்வளோ நேரம் சாப்பிட்டு கூட வரல? காலையில எங்க போயிருந்தீங்க?
எங்கம்மா இந்த விவசாயத்துல காசு வருது? ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தேடிட்டு வந்தேன். மூட்டை தூக்குற வேலை கூட இல்லைன்னு சொல்றாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. நானும் எவ்வளோ தூரம் அலைஞ்சிட்டு வந்தேம்மா, எந்த வேலையும் கிடைக்கல. நான் இதுவரை ஒருத்தரை கூட ஏமாத்தி பொழைச்சதில்ல. இந்த கடவுள் நம்மளை எதுக்குதான் இப்படி சோதிக்கிறாரோ. சரி, சாப்பாடு என்ன பண்ணிருக்கா? அம்மா சாப்பிட்டாங்களா? போட்டுன்னு வா, பசிக்குது.
காலையில எதுவும் செய்யலைங்க. நைட்டு மீந்த சாதமே இன்னும் இருக்கு. அம்மாவும் அதை தான் சாப்பிட்டுட்டு தூங்கின்னு இருக்காங்க. எங்க என்னை எங்கேயாவது வெளியே கூட்டின்னு போறீங்களாங்க?
காசே இல்லை, எங்க கூட்டின்னு போறதோ நீ வேற. சரி, எங்கேயாவது போலாம் போ.
அவங்க கிட்ட காசு இல்லாததுனால அவங்க ஊருக்கு வெளியே இருக்கிற ஒரு ஆற்றுக்கு நடந்தே போனாங்க. கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு வரலான்னு போனாங்க. கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துன்னு இருந்தாங்க.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்குமா. இந்த ஆத்துல பாரு எவ்வளோ மீன் இருக்கு. இதை புடிச்சுன்னு போய் குழம்பு வச்சு வித்தா நல்ல வியாபாரம் ஆகுமா? அம்மா தான் நல்லா மீன் குழம்பு வைக்குவாங்களா? அவங்கள வைக்க சொல்லலாமா? எங்க புடிச்சுன்னு போனா யார் நம்மள கேட்க போறாங்க?
ஓ ஆமாங்க, நல்ல யோசனை தான். ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும்னா கூட நம்ம கிட்ட காசு இருக்கணும். நம்ம கிட்ட காசும் இல்லை. நல்ல ஐடியாங்க, இதையே பண்ணுவோம்.
ஆறுமுகமும் வாளி தூண்டில் இதெல்லாம் வச்சு அந்த மீனை பிடிச்சின்னு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுத்தாங்க. ஆறுமுகத்தோட ஒய்ஃபு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க அம்மா குழம்பு வச்சு கடையை பார்த்துக்கினாங்க. அவங்க கடைக்கும் எல்லாரும் வந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க.
பாட்டி என்ன ருசி பாட்டி உன் குழம்பு. நாற்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க பாட்டி. வயிறார சாப்பிட்டேன் நான். ரொம்ப நன்றி கண்ணு. ஃப்ரெஷ்ஷாக ஆற்றுல பிடிச்ச மீன் மாங்காலாம் போட்டு வச்சிருக்க, அப்படிதான் இருக்கும். அடுத்த வாரம் வா, இன்னும் மீன் பொரிச்சதெல்லாம் செஞ்சு வைக்கிற. மீனில் என்னென்ன தெரியுமா எல்லாம் செஞ்சு வைக்கிற. வயிறார சாப்பிட்டு போவ சரியா? கடையை பார்த்துக்கிட்டுமா இல்லை நீங்களே இருந்து பார்த்துட்டு வர்றீங்களா அத்தை? இல்லை கண்ணு, நானே இருந்து பார்த்துட்டு வரேன். நீ வேற எதுனா வேலை இருந்தா போய் பாரு.
கொஞ்சம் மாதத்துக்கு அப்புறம் நிறையா காசு சேர்த்து வச்சு அவங்களுக்குன்னு ஒரு வீடை கட்டினாரு ஆறுமுகம். மாணிக்கன்ற ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார் அந்த ஊரில். இவர் ஆறுமுகத்தை பார்த்து வயித்தெரிச்சல் பட்டார்.
நமக்கு மேல வளர்ந்துருவான் போலயே, இவனை சும்மாவே விடக்கூடாது. இப்பயே எது ஒண்ணு கேட்ட வேண்டியதுதான். ஏன்பா நீ அந்த ஆத்துல போய் மீன் புடிச்சுன்னு வரதானே? அது பொதுவான ஆறுப்பா, நீ வரி கட்டணும் அதுக்கு. ஏன் இன்னும் கட்டாம இருக்கீங்க? எது வரி கட்டணுமா? நான்லாம் கட்ட மாட்டேன். போன வருஷம் நீங்க தானே ஊர் தலைவரா இருந்தீங்க. பக்கத்து ஊர்க்காரங்க எல்லாம் வந்து மீன் புடிச்சுன்னு போனாங்களே, அவங்களெல்லாம் கட்ட சொல்ல வேண்டியது தானே?
அவங்கெல்லாம் எவ்வளோ பிடிச்சின்னு போனாங்க. அதுவும் இல்லாம அவங்க வீட்டுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் தான் பிடிச்சின்னு போனாங்க. நீ இங்க வித்துன்னு இருக்க, நீ கட்டி தானே ஆகணும். நீயும் வீட்டுக்கு பிடிச்சினா நான் ஒன்றும் கேட்க போறதில்ல ஒன்று. அவங்க டெய்லி வந்து பிடிச்சின்னு போனாங்க, அவங்க வீட்டுக்கு தான் பிடிச்சின்னு போனாங்கன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? விற்கிறதுக்காக கூட இருக்கலாம்ல. அது இல்லாம அவங்க எத்தனை பேர் வந்து பிடிச்சின்னு போனாங்க. நான் ஒரே ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன், எவ்வளோ பிடிச்சிட்டு போறேன் நான் மட்டும்? நான் நாளைக்கே பஞ்சாயத்து கூட்டுறேன், நீங்க எது ஒன்றா அங்கே வந்து பேசிக்கோங்க. அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதையே நான் செய்கிறேன்.
அடுத்த நாள் மொத்த ஊர் மக்களும் பஞ்சாயத்துக்கு வந்தாங்க.
இந்த அநியாயத்தை நீங்களே வந்து கொஞ்சம் கேளுங்க. நான் பாட்டுக்கு என் வேலை என்னவோ நான் என்னவோன்னு இருக்கேன். யாரையோ ஏமாத்தாம சொந்தமா நானே கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறின்னு இருக்கேன். இந்த ஊருக்கு வெளியே இருக்கிற ஆத்துல போய் மீன் பிடிச்சின்னு வந்து அதை விற்று நான் பொழப்பு நடத்தின்னு இருக்கேன். இப்பதான் முன்னேறின்னு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா. அதுக்குள்ளே இவர் வந்து பிரச்சனை பண்றாரு. நான் என்னங்க பிரச்சனை பண்ணேன்? இருக்கிறத தானே சொன்னேன். அந்த ஆறு பொதுவானது, அதுக்கு வரி கட்டணும்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? ஆனா ஆறுமுகம் சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கேப்பா. அது ஊருக்கு வெளியே தானே இருக்கு. அது ஊருக்கு உள்ள இருந்தா சொல்லு, நீ சொல்ற மாதிரி அவன்கிட்ட வரி வாங்கலாம். அது வெளியே தானே இருக்கு. போன வருஷம் ஊர் தலைவரா நீ தானே இருந்த, எத்தனை பேர் புடிச்சுன்னு போனாங்க, அப்பெல்லாம் ஒண்ணும் கேட்கல நீ. நியாயம்னா எல்லாருக்கும் நியாயமா இருக்கணும். சரி, நான் ஊர் மக்களை எது ஒண்ணு கேட்டு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கமா போயிருங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான். நாங்க மட்டும் முடிவு பண்ணல, இது ஊர் மக்களும் சேர்ந்துதான் முடிவு பண்றாங்க.
அந்த தாத்தாவும் ஊர் ஜனங்க கிட்டலாம் விசாரிச்சாங்க என்ன பண்ணலான்னு. எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க.
ரெண்டு பேருமே எங்க பாருங்க, இது எங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முடிவு இல்ல, இந்த ஊர் மக்களோட முடிவு. ஊருக்கு வெளியே தானே இருக்கு அந்த ஆறு. அது இல்லாம யாருமே அதை யூஸ் பண்றது இல்ல. ஊர்ல ஒருத்தன் யூஸ் பண்றதுல என்ன ஆயிட போகுது? வரியெல்லாம் ஒண்ணு கட்ட வேணாம்.
இவங்களுக்கு சாதகமாக முடிவு வந்துச்சு. அப்போ கூட வருஷத்துக்கு ஒரு வாட்டி கட்டிடணும்னு ஆறுமுகம் முடிவு எடுத்தார்.
எப்படியோப்பா உங்களுக்கு சாதகமா முடிவு வந்துச்சு. அவன் ரொம்ப மோசமானவன்ப்பா, பணக்காரன்ற திமிரு அவனுக்கு. திரும்ப உங்களை ஏதாச்சும் பண்ணலான்னு அவன் காத்துன்னு இருப்பான். கொஞ்சம் உஷாரா இருங்க. கொஞ்சம் முன்னேறினா போதும் தலையிலே தட்டி உக்கார வச்சிருவானுங்க இவனுங்கெல்லாம். இந்த ஊர்ல நீங்க மட்டும்தான் கம்மி ரேட்டுக்கு அதிகமான சாப்பாடும் ருசியான சாப்பாடும் தரீங்க. நான் பயந்த நேரம் தான் எங்க உங்க கடையை எடுத்துட்டு சொல்றாங்களோன்னு. சரி, பத்திரமா இருந்துக்கோங்கப்பா.
இந்த பாட்டி இந்த சாப்பாடை எவ்வளோக்கு விற்றாங்கன்னு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்களேன். பார்ப்போம் எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.